வணக்கம். ஓஷோவின் ஒரு பதிவு. ஓஷோ அவர் வாழ்ந்த காலங்களில் பல நல்ல கருத்துக்களை சொல்லும்போது அவரை வேறு மாதிரி உருவாக்கம் பண்ணிட்டாங்கங்கிறது தான் என்னோட. ஏன்னா ஓஷோவை பற்றி நான் தெரிஞ்சு வச்சுருந்த சில விஷயங்களும் அப்படி தான் இருந்தது. இப்போ ஓஷோவோட சில பதிவுகளை படிக்கும்போது இதுதான் ரியாலிட்டி. அவர் சொன்னது கொஞ்சம் முன்னாடி சொல்லிட்டார். எப்படி கமலஹாசன் அவர்கள் வந்து எடுக்கிற படங்கள்லாம் ஆளவந்தான் படம் இப்போ கொண்டாடப்படுகிறது. இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த படம் இப்போ சூப்பர்னு சின்ன பசங்க சொல்கிறாங்க. அதே போல் அன்பே சிவம், எல்லாமே குணா, இதெல்லாம் வந்து அவர் கொஞ்சம் அட்வான்ஸாக எடுத்துடுவார். அது மக்களுக்கு புரிகிற வர காலத்தில் கொண்டாடப்படுற படமாக இருக்கும். சரி, அந்த மாதிரி ஓஷோவும் தனது காலங்களில் சொன்ன விஷயங்கள் கொஞ்சம் அட்வான்ஸாக சொல்லிட்டாருங்கிறது தான் உண்மை. நல்ல கருத்துக்களை கொஞ்சம் முன்பாக சொல்லிவிட்டார். சரி, இப்போ அவர் சொன்ன ஒரு விஷயத்தை பார்ப்போம். உடலுறவு செயல், அதாவது இன்டர்கோர்ஸ் செய்யும்போது அது பூர்த்தியாகும்போது அடைகின்ற உயிரின் ஆழத்தை மனிதன் சாதாரணமாக அடைய முடியாது. சாதாரண வாழ்க்கையில் தினசரி நடவடிக்கையில் மனிதன் பல்வேறுபட்ட அனுபவங்களை அடைகிறான். அவன் கடைக்கு செல்கிறான், வியாபாரம் செய்கிறான், தனது சம்பாத்தியத்தை தேடுகிறான். ஆனால் உடலுறவு தான் அவனுக்கு ஆழ்ந்த அனுபவத்தை வெளிப்படுத்துகிறது. ஆனால் இந்த அனுபவம் தான் மிகவும் ஆழ்ந்த மத பரிமாணங்களையும் கொண்டுள்ளது. அந்த இடத்தில் மனிதன் தனக்கப்பால் செல்கிறான், அதாவது அவனை தாண்டி போகிறான். அங்கு அவன் தன்னையே தாண்டி செல்கிறான். அந்த ஆழ்ந்த நிலையில் இரண்டு விஷயங்கள் நடக்கின்றன. புணர்ச்சி கொள்ளும் போது முதலில் நான் என்னும் அகந்தை அழிகிறது, ஆணவமற்ற தன்மை உருவாக்கப்படுகிறது. அந்த கொஞ்ச நேரத்திற்கு அங்கு நான் என்பது இருப்பதில்லை. அந்த கொஞ்ச நேரத்திற்கு ஒருவனுக்கு தன்னை பற்றிய ஞாபகமும் இருப்பதில்லை. உடலுறவு செய்கையின் போது நான் என்பது வெளியே போகிறது. உடலுறவின் உச்சக்கட்ட பரவச நிலை, தன்னையே மறந்துவிடும் நிலை. செக்ஸ் அனுபவத்தின் இரண்டாவது விஷயம், அந்த கொஞ்ச நேரத்திற்கு நேரம் போவது தெரிவதில்லை. காலம் இல்லாத ஒரு தன்மை அங்கு உருவாக்கப்படுகிறது. அந்த பரவச நிலையில் காலத்தை பற்றிய நினைவு இருக்காது. அங்கு கடந்த காலமும் இருக்காது, எதிர்காலமும் இருக்காது. அப்போது இருக்கும் அந்த கண நேரம்தான் தெரியும். நிகழ்காலம் என்பது காலத்தின் ஒரு பகுதியே கிடையாது. நிகழ்காலம் என்பது எப்போதும் இருப்பது. மனிதன் செக்ஸின் மீது அதிக ஆர்வம் கொண்டிருப்பதற்கு இதுதான் இரண்டாவது காரணமாகும். காம உணர்ச்சி என்பது ஆண் பெண்ணின் உடலுக்கோ அல்லது பெண் ஆணின் உடலுக்கோ ஏங்கி தவிப்பது அல்ல. உண்மையில் காம உணர்ச்சியானது வேறு ஏதோ ஒன்றிற்காக ஆணவமற்ற நிலைக்கு, காலமில்லா நிலைக்குத்தான் உடலுறவின் உச்சக்கட்ட பரவச நிலை ஒரு சில கண நேரங்களில் நிலைத்து நிற்கிறது. ஆனால் அந்த மிகச்சிறு பொழுதிற்காக மனிதன் தனது சக்தியின் உயிராற்றலின் கணிசமான அளவை இழக்கிறான். அன்பின் அதன்பின் அதற்காக மனம் வருந்துகிறான். பிராணிகளில் சில இனங்களில் ஒரு தடவை உடலுறவு கொண்ட பின் ஆண் இனங்கள் செத்து போகின்றன. ஆப்பிரிக்காவில் உள்ள ஒரு குறிப்பிட்ட இனம் ஒரே ஒரு முறைதான் உடலுறவு கொள்ளும். அதன் உணர் உயிர் சக்தி மேலெழுந்து அந்த ஒரு உடலுறவு செயலுடனேயே முடிந்து போகிறது. உடலுறவினால் தனது சக்தி குறைகிறது, பலம் குறைகிறது, உயிர்ச்சத்து குறைந்து விரைவில் மரணத்தை கொண்டு வருகிறது என்பதை மனிதன் உணராமல் இல்லை. ஒவ்வொரு தடவை அனுபவித்த பின்னரும் அவன் அந்த அனுபவத்திற்காக வருந்துகிறான். ஆனால் விரைவிலேயே மீண்டும் காம உணர்ச்சி கொள்கிறான். எனவே நமது கண்ணுக்கு தெரிவதை விட நிச்சயமாக மனிதன் இந்த நடவடிக்கை வேறு ஏதோ ஒரு ஆழ்ந்த அர்த்தம் இருக்கத்தான் வேண்டும் என்பதை நாம் உணர வேண்டும். காமத்திலிருந்து கடவுளுக்கு என்கிற நூலில் ஓஷோ எழுதின சில வரிகள் தான் இது. அதனால் இந்த கா இன்றைய காலகட்டங்களில் இந்த உடலுறவு புணர்ச்சிங்கிறது ஒரு மாறுபட்ட கோணத்தில் பார்க்கப்படுகிறது. ஏதோ ஒரு ஜனனத்துக்காக உருவாக்கப்பட்ட ஒரு செயல் மாதிரி பார்க்கப்படுகிறது. இந்த காலத்தில் நான் டயர்டு நீ டயர்டுங்கிற வார்த்தைகள் கேட்குறோம். அந்த வார்த்தைகள் எங்கே கொண்டு போய் விடுது ஏன்னா நான் செப்பரேட்டு நீ செப்பரேட்டுங்கிற இடத்துல கொண்டு போய் விடுது. இன்றைய வாழ்வியலில் பல விஷயங்களை நம்ம இழந்துக்கிட்டே வரோம். அப்படி இழந்த ஒரு விஷயந்தான் இந்த குடும்ப வாழ்க்கையில் உடலுறவு இன்மை என்கிற ஒரு தன்மைக்கு போயிட்டோம். அதனால் நாம் சந்திக்கும் பல உடல் உபாதைகள், மன உபாதைகள், பல மனமுறிவுகள்ங்கிறது மிகவும் ஆழ்ந்து யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த வரிகளில் நான் என்பது அங்கே இழந்து போகும் போது அது ஆணுக்கும் பெண்ணுக்கும் ரெண்டு பேருக்குமே பொருந்தும். அந்த ஈகோங்கிறது அங்கே அடிபட்டு போகுது. ஸோ அப்போ உடலுறவின் நன்மைகள்னு பார்த்தோம்னா எழுதிக்கிட்டே போகலாம், சொல்லிக்கிட்டே போகலாம். அது இல்லாதனால இப்போ சமூகம் எப்படி இருக்குதுங்கிறதையும் எடுத்து சொல்லக்கூடிய நிலையில் இருக்கிறோம். அதனால் இதை ஒரு காமம்ங்கிறத ஒரு அருவருப்பான செயல் மாதிரி பார்க்காம இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் உருவாகணும். வாழ்க வளமுடன்.